Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மனசாட்சியே இல்லாத முதலமைச்சர் மற்றும் மந்திரிகள் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லறதுக்கான ஒரு ஆயத்தமாக இருக்கிறோம். மனசாட்சிங்கிறதே மருந்துக்கு கூட இல்லை. நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னா நினைக்கிறது இல்லை. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் பணம் தருவோம்னு சொல்லி மத்திய சர்க்கார் சொல்லுது. ஆனால் தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஆனால் நீ எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடு, அது வேறு இது வேறு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லிட்டு மத்திய சர்க்கார் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க ஒரே பிடிவாதமாக அதெல்லாம் முடியாது, நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து இருமொழி கொள்கை தான் எங்கள் அரசாங்கத்தில் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் வைப்போம் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறாங்க. அவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறவங்க என்ன செய்யணும்? அவங்களுடைய குழந்தைங்களை அவங்களுடைய பேரம்பேத்திகளை அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வச்சா அது நியாயமாக இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் குழந்தைங்க உங்கள் மக சன்சைனுங்கிற ஸ்கூலு வேளச்சேரியில் நடத்தும், அது வந்து சிபிஎஸ்சி சிலபஸில் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. விஜய் இவ்வளோ பேசுகிறாரு, இருமொழி கொள்கை தான் வேணும், அதைத்தான் நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு போன வருஷம் கட்சி ஆரம்பித்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு ஸ்கூலு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஸ்கூல்லையும் மும்மொழி கொள்கை தான், மும்மொழி தான் படிக்கணும்னு அங்கே பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்புறம் என்னத்துக்கு இந்த நாடகங்கிறது தான் புரியல. மக்களுக்கு என்ன விவரமே தெரியாதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்த மாதிரி தான் இப்போ இருக்காங்களா? நெட்டை ஓப்பன் பண்ணி விஜயோட ஸ்கூல் எதுன்னு சொல்லி கேட்டால் டக்குன்னு வந்து விழுது. அங்கே என்னென்ன பாடம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் விரல் நுனியில் நாம் பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும்போது நான் இருமொழி கொள்கையைத்தான் நான் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி ஆதரிக்கிறவர் நீங்கள் என்னத்துக்கு சி சென்ட்ரல் போர்டு ஸ்கீமை உங்கள் ஸ்கூலில் வச்சுருக்கீங்க? இருமொழி கொள்கையை வச்சுக்க வேண்டியதானே? அப்போது காசு சம்பாதிக்கணுன்னா மும்மொழி கொள்கையை நீங்கள் நடத்துகிற ஸ்கூலில் வைப்பீங்க. முதல்வரும் அப்படித்தான், அவருடைய மகள் செந்தாமரையோட ஸ்கூலில் மும்மொழி கொள்கையை வச்சுருக்குது.
அதே மாதிரி நிறைய மந்திரிகள், துரைமுருகன் பையன் அவர் நடத்துகிற ஸ்கூலு அதுவும் சிபிஎஸ்சி தான். எல்லா மந்திரிகளும் அப்படி தான். ஆனால் மனசாட்சி இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் இருமொழி கொள்கை தான் வைப்போம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீ உங்கள் குழந்தைங்க உங்கள் பேரம்பேத்தியெல்லாம் நல்லா படிக்கணும், நாடு பூரா சுற்றணும், இந்தியா பூரா சுற்றுறதுக்கு ஹிந்தி மொழி படிச்சுக்குவாங்க, ஃப்ரெஞ்சு ஜெர்மன் எல்லாம் படிச்சுக்குவாங்க. ஆனால் ஏழைப்பட்டவன் எந்த ஒரு பாஷையும் தமிழ் ஆங்கிலத்தை தவிர ஒரு பாஷையும் படிக்கக்கூடாது, இருமொழி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து இதுதான். இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மும்மொழி போராட்டம் மாதிரி இருமொழி போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி திமுக அரசு சொல்லியிருக்குது. நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், ம மத்திய சர்க்கார் வந்து மும்மொழி திட்டத்தை உங்கள் ஸ்கூலில் அமல்படுத்தணும், அப்போ தான் நாங்கள் அந்த கல்விக்கு உண்டான தொகை தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அராஜகம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? முதலமைச்சரும் சொல்கிறாரு, மந்திரிகளும் சொல்கிறாங்க, எதிர்கட்சி ஜால்ராக்களும் சொல்கிறாங்க. கொஞ்சமாவது மண்டையில் சரக்கு இருக்காங்கிறது தெரியல. காலம் எப்படி போயிட்டுருக்குது. அந்த இளம் பள்ளி பருவத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு பசுபரத்தை ஆணி போல் என்ன படித்தாலும் தங்கும். அதனால தான் அந்த காலத்தில் ஸ்கூலில் குருகுலத்தில் கொண்டு போய் ரெண்டு மூணு வயசுலேயே கொண்டு போய் ஒரு ஒரு சிறந்த ஒரு குருகிட்ட கொண்டு போய் குழந்தைங்கள, ராஜாக்கள் வரைக்கும் அவங்களுடைய குழந்தைங்கள இளவரசர்கள் இளவரசர்களை கொண்டு போய் படிக்க விட்டாங்க. அதுக்கப்புறமா குரு குருகுல கல்வியை கேவலப்படுத்தினாங்க. ரைட்டு, காலப்போக்கில் அது போச்சு. ஆனால் ஸ்கூலில் வந்து மும்மொழி திட்டம் இருக்கணும்னு சொல்லி இந்தியாவிலேயே தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்துக்கு போனாலும் மூணு மொழி. ம மோடி சர்க்கார் என்ன சொல்லுச்சு? காங்கிரஸ் சர்க்கார் வந்து மூணாவது மொழியாக ஹிந்தி தான் படிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் மோடி சர்க்காரை வந்து எடுத்துருச்சு. மாணவர்களுக்கு எந்த பாஷை உங்களுக்கு தேவையோ, தமிழ் உங்கள் தாய்மொழி, ஆங்கிலம், அது தவிர உங்களுக்கு எந்த மொழி விருப்பமோ அதை படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இந்த மரமண்டைகளுக்கு ஏறலை, ஸ்டாலினுக்கு ஏறலை, ஏறுது. ஆனால் பிடிவாதமாக நமக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு ஒரு கூட்டம் உருவாகணும், போஸ்டர் ஒட்டுறதுக்கு நமக்கு ஆள் வேணும்னா இந்த அரசு பள்ளிக்கூடத்தில் ரெண்டே ரெண்டு பாஷை மட்டும் படிச்சுக்கிட்டு நமக்கு அவங்க கொத்தடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணமே தவிர, ரெண்டு வழி கொள்கைன்னா அவ்வளோ பேசுகிறவங்க எதுக்கு உங்கள் குழந்தைங்கள மூணு மணிக்கு பே பேசக்கூடிய பள்ளியில் கொண்டு போய் சேர்க்குறீங்க?
அப்போ அது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்? கொழுப்பு தானே அர்த்தம். அப்போ உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும், சாதாரண ஏழைப்பட்டவங்க நாசமாக போகணும், அதானே உங்களுடைய விருப்பம். அதுக்கு உங்கள் ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல நவோதயா கல்வி கொண்டு வரோன்னு சொன்னாங்க பள்ளிக்கூடம், அதை வரவிடாமல் பண்ணாங்க. அது மாதிரி இலவசமாக அருமையான கல்விகளை கொடுக்கக்கூடிய ப பாடசாலைகளையெல்லாம் தமிழகத்துக்கு வரவிடாமல் பண்ணாங்க. அவங்க சம்பாதிக்கணும். மூணு மொழி இருக்கிறதுக்குள்ள தான் இப்போ எல்லா பேரண்ட்ஸும் அதைத்தான் விரும்புகிறாங்க. நம்ம குழந்தைங்க நம்ம தான் இந்த இருமொழி கொள்கையில் நாசமாக போனோம். நம்ம பிள்ளைகளாவது மூணு பாடம் படிக்கட்டும், அதுக்கு தமிழக அரசு ஸ்கூலில் சேர்த்தா உருப்பட முடியாதுன்னு சொல்லிட்டு பைசா போனாலும் ஒழிஞ்சு போகுதுன்ட்டு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம்னு டொனேஷன் கொடுத்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்றாங்க. ஆக அப்படி இருக்கும்போது அரசு பள்ளியில் நீங்கள் மூணு பள்ளியை கொண்டு வந்தீங்கன்னா எவ்வளோ ஏழைப்பட்டவங்க அதை விற்று இதை விற்று குழந்தைகள படிக்க வைக்கிறாங்க, அது குறையும். அது மனசில் இல்லாமல் வீம்புக்கு பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தங்கிறது தான் நமக்கு புரியல. இது இது ஒரு அராஜகம் அரசுங்கிறத தவிர வேறு என்ன சொல்கிறது? அதாவது நீங்கள் வந்து பொதுவாக ரெண்டு மொழி தான் இருக்கணும், குழந்தைங்க எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் குழந்தைங்களும் அதுபோல் படிக்க வைக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு உங்கள் குழந்தைங்க மட்டும் வெளிநாடு மூணு மொழி கொள்கை பேசக்கூடிய மாநிலங்கள் அந்த மாதிரி ஸ்கூலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க. ஆனால் ஏழைப்பட்டவன் ரெண்டு மாதத்துக்கு மேலே படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இது என்ன நியாயம்? ஏதாவது மனசாட்சியோடு நடந்துக்கிறீங்களா? ஸ்டாலினும் அப்படி தான் இருக்கிறாரு, மந்திரிகளும் அப்படி தான் இருக்காங்க, எதிர்கட்சி தலைவர்களும் அப்படி தான் இருக்காங்க. இந்த கூட்டு களவாணிகள் ஒரு நாளும் உடுப்ப உருப்பட போகிறதில்ல. ஆனால் இதுக்கெல்லாம் பதில் வந்து நிச்சயமாக வேறு ஒரு ஆட்சி வரும்போது இருக்கும். இதுக்கு ஜால்ரா எடப்பாடியும் சேர்ந்துக்கிட்டு இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு தாலி அறுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் என்னைக்கு முடிவு கட்டணுதோ அன்னைக்கு தான் இந்த தமிழகம் உருப்படும். அதுக்காக நம்ம காத்திருக்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.